கும்பமேளா ஒரு மூட நம்பிக்கை, அது சுகாதார சீர்கேட்டோட உச்சம். ஒரு காலத்துல மேற்கத்திய ஊடகங்கள் கொடுத்த அடைமொழிகள் தான் இது. ஆனா கடந்த ஜனவரி பதிமூணாம் தேதி கும்பமேளா தொடங்கின போது அது குறித்து மேற்கத்திய ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகள்ல வழக்கமான வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ சுத்தமா இல்லை. அதுக்கு மாறா இந்து மதத்தின் மேலையும் இந்துக்கள் மீதும் எக்கச்சக்கமான மரியாதை அதன் செய்திகள்ல எதிரொலிச்சது. ஏன் இந்த மாற்றம்? மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்ததில் இருந்தே மேற்கத்திய நாடுகள்ல இந்து மதத்தின் மீதான கண்ணோட்டம் மாறிடுச்சு அப்படின்றது ஒரு காரணம். அதே போல மொத்தம் நாற்பது கோடி பேர் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் கும்பமேளாவை ஏஐ டெக்னாலஜி மூலம் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் முதல்வர் யோகி ஆதித்யநாத் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றது இன்னொரு காரணம். கும்பமேளா நடைபெறும் இடத்துல மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூறு ஏஐ கேமராக்கள் இருக்கு. இதுல ஃபேஸ் ரெக்கக்னிஷன் மாதிரியான அதிநவீன வசதிகள் இருக்கிறதால திருடர்கள், குற்றவாளிகள், காணாமல் போனவர்கள் அப்படின்னு எல்லாரையும் உடனுக்குடன் கண்டுபிடிச்சு காவல்துறையால நடவடிக்கை எடுக்க முடியும். அதே போல கங்கை யமுனை நதிகள்ல நூத்தி பதிமூணு அண்டர் வாட்டர் ட்ரோன்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அண்டர் வாட்டர் ட்ரோன்களால நீருக்குள்ள நூறு மீட்டர் ஆழம் வரைக்கும் சென்று கண்காணிக்க முடியும். இதன் மூலமா நதிகள்ல நீராடுபவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டா உடனுக்குடன் கண்டுபிடிச்சு அவர்களை காப்பாற்ற முடியும். சரி, கும்பமேளா வரும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு யார் வழிகாட்டுவார்கள்? அந்த சிக்கலை போக்குறதுக்காக தான் கும்ப் சகாயக் அப்படின்னு ஒரு ஆப்பை யூபி அரசு உருவாக்கியிருக்கு. இந்த அப்ளிகேஷன்ல பல இந்திய மொழிகள் இருக்கு. இதன் மூலம் கும்பமேளா வரும் பக்தர்கள் தங்களுடைய சொந்த மொழிகள்ல அவர்களுக்கு இருக்கும் சந்தேகங்களை உடனுக்குடன் கேட்டு தெளிவு பெற முடியும். இது தவிர நாற்பதாயிரம் காவல்துறையினர் மற்றும் சைபர் கிரைம் எக்ஸ்பர்ட்ஸ் அங்க இருபத்தி நாலு மணி நேரமும் காவலுக்கு இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலா கும்பமேளா நடைபெறும் பகுதியில ஒரு பெரிய தற்காலிக நகரமே உருவாக்கப்பட்டிருக்கு. கும்பமேளா நடைபெறும் பகுதியை சுத்தி ஒரு மிகப்பெரிய டென்ட் நகரமே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நகரம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பக்தர்களுக்காகத்தான். யாத்திரை வரும் பக்தர்கள் இந்த டென்ட் நகரங்கள்ல தங்கி கும்பமேளால கலந்துக்கலாம். இப்படி ஒரு மெகா நிகழ்வை டெக்னாலஜியோட உதவியின் மூலம் மிக சிறப்பா நடத்தி காட்டியிருப்பது தான் கும்பமேளாவிற்கு கிடைத்திருக்கும் வரவேற்புக்கு மிக முக்கிய காரணம். முந்தைய ஆட்சியாளர்களால் அனாதையாக விடப்பட்ட இந்துக்களுக்கு சர்வதேச அளவில் மதிப்பை பெற்றுக் கொடுத்தவர் மோடி. அதே போல டெக்னாலஜியின் உதவியோட இந்துக்களாலையும் உலகமே வியக்கும் அளவுக்கு விழாக்களை நடத்தி காட்ட முடியும் அப்படின்னு நிரூபித்திருப்பவர் முதல்வர் யோகி ஆதித்யநாத்.